கிஷோர் சினியாட்ஸ் வழங்கும் ஈஸ்வர் இயக்கத்தில் தேடு ஜனவரி மூன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்கில். Vijay திங்ஸ் மீடியா ஒர்க்ஸ் வழங்கும் டாக்டர் மாறன் இயக்கத்தில் பிச்சை விளக்கு ஜனவரி மூன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்கில்.
ஃபர்ஸ்ட் அப்டேட் என்ன வச்சுக்கோங்களேன், அட்லிக்கு ஆப்பு வைத்த bigil தயாரிப்பு நிறுவனம். பா கேட்கும் போது லைட்டாக ஷாக்கிங்காக இருக்கலாம், என்ன மேட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல நம்ம Atlee அவர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்து ஸோ ஸ்டார்டிங் லைஃப்லேயே பார்த்தீங்கன்னா ராஜா ராணி அப்படின்ற முதல் படத்துலேயே வந்து வெற்றியாக ஒரு டேரக்டராக வந்து அறிமுகமானார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தளபதியை சூஸ் பண்ணி தெரி, mersal, bigil அப்படின்னு சொல்லி தெரிக்க விட்டவும் செஞ்சார். ஸோ இந்த மூணு படங்களும் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்த படங்கள். படத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் தயாரிப்பாளரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணுமே வந்து பெரிய ப்ராஃபிட் கொடுத்தாலும் கூட ஸோ அவங்க எதிர்பார்த்த பட்ஜெட், அதாவது கோட் பண்ண பட்ஜெட்டோட எல்லாமே அதிகமாக இருக்குது அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ரொம்ப வருஷமாக வச்சுட்டே இருந்தாங்க. ஏன் அப்படின்னா தெரியலையே வந்து ஒவ்வொரு சில சீன்ஸ்லாம் சொல்லியிருந்தாங்க கொஞ்சம் எக்ஸிட் ஆயிடுச்சு பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து வந்துட்டே தான் இருந்தது. இப்போ என்னாச்சுன்னா bigil படம் ரிலீஸ் ஆகி முந்நூறு கோடி ரூபா வசூல் செஞ்சாச்சு. இதுக்கப்புறம் அடுத்த கட்டமாக என்ன பண்ணார் அப்படின்னா சரி பாலிவுட் பக்கம் போவோம் அப்படின்னு சொல்லி Shah Rukh Khan வச்சு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாகவே இந்த டாக் ஓடிக்கிட்டு இருந்தது. எய்தர் பிகில்லே வந்து கண்டிப்பாக ரோல் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டோம். அந்த அளவுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் ஆகிட்டு இருந்தது. கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா தனியாக ஒரு படம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இருந்தாலும் ஸோ அது வந்து அந்த ஸ்டோரிக்கு என்ன பண்ணாருன்னா போய் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த bigil தயாரிப்பு நிறுவனத்தில் பேசும்போது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து நோ மீன்ஸ் நோ அப்படின்ற மாதிரி வந்து சிம்பிளான ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க போல். ஏன் அப்படின்னு கேட்டால் ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் இருக்கும். என்னென்னா ஒரு தயாரிப்பு நிறுவனம் வந்து ஒரு நிறைய பொருள் செலவு வந்து விஷயம்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா வந்து பொருள் இழப்பாகாமல் ஓரளவுக்கு நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பொருளாதார இழப்பும் மன கஷ்டமும் வந்துடுச்சாமா. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஸோ இதுக்கு மேலே ரிலேஷன்ஷிப்பை நம்ம கெடுத்துக்க வேண்டாமே அப்படின்னு சொல்லி நினச்சாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா நோன்னு சொல்லிட்டாங்களாமா. ஸோ இதனால் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா அட்லியோட இந்த படம் வந்து ட்ராப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒருவேளை வந்து வேறு யாராவது முன் வந்து நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லினா அது மேபி கண்டினியூ ஆகலாம். ஸோ யார் சொல்ல போகிறாங்க, இல்லை ஒரு வேளை ட்ராப் ஆகுதா என்ன ஆக போகுதா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்னென்னா நம்ம hero படம். எஸ், இந்த hero பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சிம்பிளான ஒரு லாஜிக் தான். என்னென்னா பசங்களோட அந்த ரஃப் நோட்டில் தான் அவங்களோட முழு திறமையும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச விஷயமா ரொம்ப கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு விஷயமா இருந்துச்சு. ஸோ அதில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த படம் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து ஹிட்டு கொடுத்த படம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து ரொம்பவே டாக் ஓடிக்கிட்டு இருக்கு, எல்லா ஃபேமிலியும் படம் பார்த்துட்டு இருக்காங்க, ரசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நிறைய படம் ரிலீஸ் ஆயிருந்தாலும் கூட ஸோ இந்த படம் hero வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. ரசிகர்கள் மத்தியில் பயங்கர எங்கேஜிங்காக இருக்குது. அர்ஜுன் சாருக்கும் ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் வந்து படம் பார்த்து நல்லா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதையும் தாழ்ந்து நிறைய ஃபாதர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த படத்தை வந்து பார்த்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ விஷயங்கள் இருந்தும் இந்த படம் வந்து எவ்வளோ கலெக்ஷனில் இருக்குது அப்படின்ற ஆர்வம் இருக்கு இல்லையா. இந்த படம் ஒவ்வொரு படமே வந்து நார்மலாக ஒரு எஸ்டிமேஷன் இவ்வளோ தூரம் இந்த படம் வந்து கலெக்ஷன் ஆகிடும் அப்படின்னு சொல்லி ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது கோடியாவது மினிமம் வந்து தமிழ்நாட்டில் வசூல் செஞ்சிடும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த நேரத்தில் என்ன ஆச்சுன்னா இன்னொரு ஷாக்கிங்கான ஒரு அப்டேட் தான் முடிஞ்சிருக்கு. என்ன அப்படின்னா இந்த படம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினாறு கோடி தான் வசூல் செஞ்சிருக்காமா. ஸோ sivakarthikeyan ஓட கரியர்லேயே இந்த படம் தான் வந்து மிக குறைந்த வசூலில் வந்து சம்பாரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கூறப்படுது. இதனால் என்னாச்சுன்னா ரசிகர்லாம் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. பட் ஆனால் இது இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ரசிகர்லாம் கொஞ்சம் அப்படியே வேதனை அப்படியே கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டாலும் ஸோ கலெக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது இந்த காலகட்டத்தில். ஸோ கலெக்ஷனை பேஸ் பண்ணி அடுத்த படத்தோட கால் ஷீட் எல்லாமே வந்து எல்லாமே மாறுதல் அடையுது. அதனால் வந்து ஸோ இன்னும் இந்த படம் எவ்வளோ கலெக்ஷன் போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்படின்னா நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.